ஏங்க
சொல்லுங்க.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க இப்ப?
பார்த்தா தெரியலைங்களா? Love birds இது கூண்டு புதுசாக வாங்கியிருக்கோம். என் பையனுக்காண்டி வாங்கியிருக்கோம். நம்ம பையனுக்கு தான் தெரியலைங்களா?
அப்படியா?
அது கூட நீங்களும் தான் வாங்கும்போது போட விட்டீங்க. ஏங்க தெரியாம கேட்குறீங்களே. இது வந்து பூட்டு, சின்ன பூட்டு. இது வந்து பேர் என்ன சொல்லுவாங்களே, வணக்கம், இது Prakash integrate farm YouTube channel.
கூண்டு
ஓப்பன் பண்ணுறேன்.
கூண்டு
ஏதோ பாக்ஸ் பண்ணி காட்டுறீங்களா? என்னது
கேஜா?
புது ஸ்மார்ட் ஃபோன் ஓப்பன் பண்ணி காட்டுவாங்கல்ல. சரி வாங்க, கூட்டை ஓப்பன் பண்ணி பிரித்து காட்டிடலாம். என்னன்னு சொல்லிடுறேன் வாங்க. இந்த கூண்டு வந்து எட்நூற்றம்பது ரூபாய்க்கு வாங்கினோம். கமெண்ட் பண்ணுங்க, நான் வாங்கின விலை கரெக்டானு. Love birds வந்து பேர் வந்து ஐநூறுரூவாய்க்கு வாங்கினோம். இதில் ஒரு கதை இருக்கு, அதுக்கப்புறம் அந்த கதையை சொல்கிறேன். இந்த Love birds வந்து வாங்கும் போது ரெண்டு வாங்கணுங்க. முதல்ல வாங்கினதோட வீடியோ வந்து உங்களுக்கு நான் அட்டாச் பண்ணுறேன். முதல்ல வந்து வேற ஆண்குறி வாங்கியிருந்தோம். அது என்ன ஆச்சுன்னா, எவ்வளோ அழகாக கத்துன்னு பாருங்க. அந்த ஆண்குறி வந்து ஒரு நாள் வெளியே ஓடி போச்சு. இந்த டோர் வந்து லாக் இல்லாமல் இருந்தது. லாக் இல்லாமல் இருக்கும் காக்கா வந்து ஓப்பன் பண்ணிட்டு வெளியே ஓடிடுச்சு. ஒரே ஒரு பெண் குருவி மட்டும் அப்படியே இருந்தது. அப்புறம் மறுபடியும் நாங்கள் ஒரு ஆண்குருவி வாங்கிட்டு வந்து உள்ள விட்டுருக்கோம் ஜோடியா. இது வந்து கொஞ்சம் பெரிய கூடா இருந்தா எட்நூத்தம்பது ரூபா. ரெண்டு முட்டி இருக்க மாதிரி. ஒரு முட்டி இருக்க மாதிரி இருந்துச்சுங்கன்னா அது வந்து அறுநூத்தம்பது ரூபா, ரேட்டு கம்மி. இது கொஞ்சம் பெருசா இருக்கும். பார்த்தீங்கன்னா ஒரு ஒண்ணுக்கு ஒன்றரை அந்த அளவுக்கு இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், ஒண்ணுக்கு ஒன்றரை இருக்கும். ஹைட்டு ஒரு அடி இருக்கும். ஆமா, இந்த சைஸ்ல இருக்கும். இதுக்கு வந்து என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா, டோர் கொடுத்துருக்காங்க, ரெண்டு முட்டி கொடுத்துருக்காங்க. ஆமா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த மோஷன் போனால் க்ளீன் பண்றதுக்கு ஒரு ட்ரே மாதிரி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் இதை ஓப்பன் பண்ணி விட்டாலும் ஓடி போயிருங்க, ரொம்ப கவனமாக இருக்கணும். இதை ஓப்பன் பண்ணிட்டோம்னா அடுத்து கவனிங்க, இங்கே இருக்காங்க. இது வந்து தண்ணி வைக்கிறது, தண்ணிக்கு. இது வந்து ஃபீடு வைக்கிறது, சரிங்களா? தெனை வைக்கிறது. அப்படியே இருங்க, தெனையை வந்து மாற்றிடலாம். இப்போ தெனை வந்து நம்ம தனியாக வாங்கிக்கணுங்க. இது எவ்வளோன்னு தெரியல, இது தனியாக வாங்கிட்டோம். இந்த தெனையை வந்து இதில் ஃபில் பண்ணிடுறோம். டெய்லி ஃபில் பண்ணி வச்சிட்டா காலி பண்ணிடுறோம். எவ்வளோ ஃபில் பண்ணாலும் காலி பண்ணிடுது.
இப்போ இதில் தனியாக ஃபில் பண்ணி இங்க பாருங்க, ரெண்டு கொக்கி மாதிரி இருப்பாங்க, அதை கரெக்டாக அந்த கம்பியில் மாட்டிட்டீங்கன்னா உருவாகாமல் இருக்கும். இப்போ மாட்டி விட்டுறணும். இந்த தண்ணி ஆல்ரெடி ஃபில் பண்ணால் தான், காலையில் தான் ஃபில் பண்ணோம், அதனால் மாற்ற தேவையில்ல. தண்ணியோடு இருக்குது, இங்கே தண்ணியை வச்சு உள்ளே வச்சிடறோம். அதுக்கப்புறம் ஆ இது அந்த க்ளீன் பண்ணுறது உங்களுக்கு காட்டவே இல்லை இல்லைங்க, என்ன காட்டிடுறேன். இது வந்து ஃபுல்லாகவே எடுக்கலாம், எடுத்து வெளியே க்ளீன் பண்ணிட்டு வந்து வைக்கணும். ஆக்சுவலி இப்படி வச்சிருக்கணும், மாற்றி வச்சுட்டு போயிட்டாங்க பையன். கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சல்லடை மாதிரி தான் இருக்குது, கம்பி தான் போட்டிருக்காங்க, ஓட முடியாது. இப்போ இதை ரெண்டையும் வச்சுட்டு பண்ணிக்கலாம். இப்போ இதோடைய இது முட்டை வச்சுச்சுன்னா அந்த முட்டைக்குள்ள முட்டை வைக்கிற மாதிரி இவங்க கொடுத்துருக்காங்க. நம்ம ரொம்ப கவனமா இல்லைன்னா பறந்துருங்க. ஏன்னா Love birds பொறுத்தளவுக்கு வெளியே போச்சுன்னா காக்கா பிடிச்சி சாப்பிட்றோம், இதனால வெளியே வாழ தெரியாது. பார்க்கறதுக்கு கிளி மாதிரியே இருக்கும், சவுண்டுமே பார்த்தீங்கன்னா குருவி கத்துற மாதிரி இருக்கும், கிளி கத்துற மாதிரி இருக்கும், ரெண்டு மிங்கிள் பண்ணி தான் இருக்கும். இது இதோட மொத்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இது எட்நூத்தி ஐம்பது ப்ளஸ் வந்து இது ஒரு ஐநூறுரூவா. இது கரெக்டானு சொல்லுங்கள், அந்த விலை கரெக்டானு சொல்லுங்கள், கமெண்ட்ல சொல்லுங்கள். உங்கள் ஊரில் Love birds எவ்வளோ விற்குது அதையும் கமெண்ட்ல சொல்லுங்கள். சரி, வீடியோ பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.